ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி டே 66க்கான 70 கேள்விகள் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் வந்து மயங்குள்ளி பிழைகள். ஃபஸ்ட்டு எப்பவும் போல தான் கொல் கொல் குண்டுலாவும் பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரமும் பயன்படுத்துகிறோம். ஸோ கொல் அப்படிங்கிற குண்டுலாக்கு பொருள் என்ன சொல்கிறோம்? கொல்லன் அப்புறம் கொல்லு. கொல் அப்படின்னு பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரம் பயன்படுத்தினோம்னா தானியம் அப்புறம் வாங்கு. அதுபோல் கொல்லி கொல்லி எல்லாமே நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா அந்த குண்டுலா பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரம். இப்போ கோழி இதில் 3 ரகலமும் பயன்படுத்தியிருப்போம். மற்றதுல எல்லாம் குண்டுலா பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரம் இது எல்லாத்துலேயும் அது போல் தான். ஸோ எல்லா கேள்வியிலையுமே இந்த ஃபஸ்ட்டு சொல்கிறது வந்து குண்டுலா, ரெண்டாவது சொல்கிறது வந்து பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரம். கோழி அப்படிங்கிற அந்த கொஸ்டின் மட்டும் குண்டுலா, அதுக்கப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரம், அதுக்கப்புறம் சிறப்பு இல்லை குண்டுலா, அதுக்கடுத்ததில் வந்து சிறப்பு லகரம், அதுக்கப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரம். ஸோ இந்த லகர வேறுபாடில் சொல்லியிருக்கோம். ஸோ இது சரியாக புரிஞ்சுக்கோங்க. ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு கொல் அப்படின்னா என்னென்னு பார்த்தோம். கொல்லன் மற்றும் கொல்லு. அதுபோல் கொல் அப்படிங்கிறது தானியம் அல்லது வாங்கு, கொல்லு எடுத்துக்கொள் அந்த மாதிரி சொல்லுவோம்ல, அந்த வாங்கு. அதுபோல் கொல்லி, கொல்லி அப்படின்னா என்ன சொல்கிறோம்? ஒரு மலை. கொல்லி என்பது ஒரு மலை. அதுபோல் அடுத்து கொல்லி அப்படின்னா என்ன சொல்கிறோம்? கொல்லி அப்படிங்கிறது நெருப்புரு விறகு, கொல்லி வைக்கிறது, கொல்லி அந்த மாதிரி சொல்லுவோம்ல, நெருப்புரு விறகு. கொல்லை அப்படின்னா என்ன சொல்கிறோம்? கொல்லை அப்படின்னா தோட்டம், கொல்லை அப்படின்னா தோட்டம். அதுபோல் அடுத்தது கொள்ளை அப்படின்னா அது வந்து கொலை அல்லது விலை, கொள்ளை லாபம் அப்படி சொல்லுவோம்ல, அந்த விலை. அதுபோல் கோலம், கோலம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? அழகு அல்லது பன்றி, அழகு அல்லது பன்றி. அதுபோல் அடுத்து கோலம் அப்படின்னா உருண்டை, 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 டன்னகரம், ஸோ உருண்டை அப்படின்னு சொல்கிறோம். அதுபோல் அடுத்தது கோழி அப்படின்னா இலந்தை, கோழி சிறப்பு லகரம்னா கோழி. கோழி அப்படின்னு பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரம் பயன்படுத்தினோம்னா அத்தி அல்லது ஆள். கோழி குண்டுலா பயன்படுத்தினா இலந்தை, கோழி சிறப்பு லகரம் பயன்படுத்தினா கோழிங்கிற அந்த விலங்கு அதை குறிக்குது. அதுபோல் கோழி பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரம் பயன்படுத்தினா அத்தி அல்லது ஆள். அதுபோல் கோல் குண்டுலா, அதுபோல் கோல் பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரம். கோல் குண்டுலா பயன்படுத்தினா அம்பு அல்லது ஊன்றுகோல். அதுபோல் கோல் பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரம் பயன்படுத்தினோம்னா புறங்கூறல், கோல் முட்டுறதுன்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி. சகலம் அப்படின்னா எல்லாம், சகலம் பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரம் பயன்படுத்தினோம்னா உருவத்தோடு கூடியது, உருவத்தோடு கூடியது. அதுபோல் சலம் அப்படின்னா அசைவு அல்லது ஜலம். சலம் பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரம் பயன்படுத்தினோம்னா துன்பம் அல்லது மூர்க்கம். சளி குண்டுலா பயன்படுத்தினா மனஞ்சலிப்பாய். சளி பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரம் பயன்படுத்தினோம்னா கோழை. அதுபோல் சவலை அப்படின்னா மெலிவு, சவலை அப்படின்னா வங்க மணல். சரி, இன்னொரு முறை படிக்கிறேன், ப்ராப்பராக கேளுங்க. ஸோ கொல் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? கொல்லன் அல்லது கொல்லு. கொல் தானியம் வாங்கு. அதுபோல் கொல்லி ஒரு மலை, கொல்லி நெருப்புரு விறகு, கொல்லை தோட்டம், கொள்ளை கொலை விலை, கோலம் அழகு அல்லது பன்றி, கோலம் உருண்டை. அதுபோல் கோழி இலந்தை, கோழி கோழி, கோழி அப்படின்னா அத்தி அல்லது ஆள். கோல் அப்படின்னா அம்பு ஊன்றுகோல், கோல் அப்படின்னா புறங்கூறல். சகலம் அப்படின்னா எல்லாம், சகலம் அப்படிங்கிறது உருவத்தோடு கூடியது. சலம் அப்படின்னா அசைவு அல்லது ஜலம். சலம் அப்படின்னா துன்பம் அல்லது மூர்க்கம். சளி அப்படின்னா மனஞ்சலிப்பாய், சளி அப்படின்னா கோழை. அதுபோல் சவலை அப்படின்னா மெலிவு, சவலை அப்படின்னா வங்க மணல்.
அதுபோல் சொல்லும் பொருளும் அறிதல். ஸோ கருணை அப்படின்னு என்ன சொல்கிறோம்? இரக்கம். அதுபோல் வீழும் அப்படின்னா விழும், ஆகாது முடியாது. பார் உலகம், நீள் நிலம் பரந்த உலகம். முற்றும் அப்படின்னா முழுவதும், நெறி அப்படின்னா வழி. அதுபோல் வற்றாமல் அப்படின்னா குறையாமல். நன்றி அறிதல் பிறர் செய்த உதவியை மறவாமை. ஒப்புரவு எல்லோரையும் சமமாக பேணுதல். சரி, ஸோ இப்போ சொல்லும் பொருளும் அறிதல் என்ன சொல்கிறோம்? கருணை, இரக்கம். வீழும் அப்படின்னா விழும், ஆகாது அப்படின்னா முடியாது. அதுபோல் பார் அப்படின்னா உலகம், நீள் நிலம் அப்படின்னா பரந்த உலகம், முற்றம் அப்படின்னா முழுவதும். அதுபோல் நெறி அப்படின்னா வழி. அதுபோல் வற்றாமல் அப்படின்னா குறையாமல். நன்றி அறிதல் அப்படின்னா பிறர் செய்த உதவியை மறவாமை. ஒப்புரவு அப்படின்னா எல்லோரையும் சமமாக பேணுதல். மரபு பெயர்கள். ஸோ கிளையின் வகை. இந்த மரபு பெயர்களில் அடிமரத்திலிருந்து பிரிவது, அடிமரத்திலிருந்து பிரிவது என்னது? கவை. அதுபோல் கவையிலிருந்து பிரிவது கொம்பு அல்லது கொப்பு. கொம்பிலிருந்து பிரிவது கிளை. கிளையிலிருந்து பிரிவது சினை. சினையிலிருந்து பிரிவது போத்து. போத்திலிருந்து பிரிவது குஞ்சு அல்லது குச்சி. குச்சியிலிருந்து பிரிவது இனுக்கு. காய்ந்த குச்சி அல்லது காய்ந்த குஞ்சு, குச்சு, குச்சி, குச்சி அப்படின்னா அது வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்ட்டுனா சுள்ளி. ஸோ எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். தமிழின் பெருமையே பெருமை இல்லையா? என்ன சொல்கிறோம்? அடிமரத்திலிருந்து பிரிவது கவை, கவையிலிருந்து பிரிவது கொம்பு அல்லது கொப்பு, கொம்பிலிருந்து பிரிவது கிளை, கிளையிலிருந்து பிரிவது சினை, அதுபோல் சினையிலிருந்து பிரிவது போத்து, போத்திலிருந்து பிரிவது குச்சி, குச்சியிலிருந்து பிரிவது இனுக்கு. காய்ந்த குச்சிக்கு என்ன பேர் வைக்கிறோம்? சுள்ளி. அதுபோல் காய்ந்த சிறு கிளை அப்படின்னா அதற்கு பேர் வந்து விறகு. காய்ந்த களி அப்படின்னா அதற்கு என்ன பேர் வைக்கிறோம்? வெண்களி, காய்ந்த கவை அல்லது அடிக்கட்டை அப்படின்னு பேர். சரி, அதுக்கு அடுத்தது போயிடுவோம் கலைச்சொற்கள். ஸோ அட்ஜெக்டிவ், அட்ஜெக்டிவ்னா என்னது? பெயரடை. அட்வர்ப் அப்படின்னா வினையடை. அஃபிர்மேட்டிவ் சென்டென்ஸ், அஃபர்மேட்டிவ் சென்டென்ஸ் அப்படின்னா உடன்பாட்டு தொடர். அதுபோல் அனாலிசிஸ் ஆஃப் சென்டென்ஸ் அப்படின்னா தொடரை பகுத்தல். காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ் அப்படின்னா கலவை தொடர். காம்பவுண்ட் சென்டென்ஸ் அப்படின்னா கூட்டுத்தொடர். கன்கார்ட் ஆஃப் அக்ரிமெண்ட் அப்படின்னா இசைவு. கன்ஜெக்ஷன்ஸ் அப்படின்னா இணைப்பு சொற்கள். டைரக்ட் ஸ்பீச் நேர்கூற்று. அதுபோல் எக்ஸ்கிளமேட்ரி சென்டென்ஸ் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? உணர்ச்சி தொடர். ஸோ இன்னொரு முறை படிக்கலாம், கவனிங்க. ஸோ அட்ஜெக்டிவ் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? பெயரடை. அட்வர்ப் வினையடை. அஃபர்மேட்டிவ் சென்டென்ஸ் உடன்பாட்டு தொடர். அனாலிசிஸ் ஆஃப் சென்டென்ஸ் தொடரை பகுத்தல். காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ் கலவை தொடர். காம்பவுண்ட் சென்டென்ஸ் கூட்டுத்தொடர். கன்கார்ட் ஆஃப் அக்ரிமெண்ட் அப்படின்னா இசைவு. கன்ஜங்ஷன்ஸ் அப்படின்னா இணைப்பு சொற்கள். டைரக்ட் ஸ்பீச் நேர்கூற்று. அதுபோல் எக்ஸ்கிளமேட்டரி சென்டென்ஸ் அப்படின்னா உணர்ச்சி தொடர். அடுத்தது உவமை தொடரின் பொருளறிதல். உவமை தொடரின் பொருளறிதல் டாப்பிக்கில் பார்க்கலாம். இப்போ கூந்தல் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? மேகம், வண்டின் கூட்டம் அல்லது கருநாகம். நெற்றி அப்படின்னா பிறை சந்திரன்.
ஸோ காது, அதற்கான ஓமை என்ன சொல்கிறோம்? வல்லை பூ அல்லது சங்குப்பூ. கண்ணுக்கு ஓமை என்னென்ன சொல்கிறோம்? குவளை, சுழுநீர், திராட்சை, வாள், மீன், சோழி, கயல், ஈட்டி, வேல்மான். இதெல்லாம் கண்ணுக்கு ஓமையாக சொல்லப்படுது. புருவத்திற்கான ஓமை வில். மூக்கு, அதற்கு வந்து எள்ளுப்பூ, எள்ளின் பூ. உதடு, அதற்கான எடுத்துக்காட்டு அதாவது ஓமை என்ன சொல்கிறோம்? பவளம், முறுக்கு, முறுக்கம் பூ சிவப்பு, சேதாம்பல், சிவப்பு ஆம்பல், ஆரஞ்சு. அல்லது அதுபோல் பல்லுக்கான ஓமைகள் என்ன சொல்கிறோம்? முத்து, முல்லை, அரிசி. வாய்க்கான ஓமை என்னது? தாமரை, குமுதம். மொழி, குரல், பேச்சு, அதற்கான ஓமை என்னது? தேன், கரும்பு, கண்ணல். கண்ணல்னா கரும்பு. சரி, இப்போ இதை ஒரு முறை பார்த்துடலாம். ஸோ இப்போ ஓமை தொடர் இல்லையா, அதில் வந்து அந்த ஒரு வார்த்தை அதற்கு என்னென்னலாம் ஓமையாக சொல்லப்படுது. கூந்தல், அதற்கு வந்து மேகம், வண்டின் கூட்டம், கருநாகம். நெற்றி, அதற்கு என்ன ஓமையாக சொல்லப்படுது? பிறைச்சந்திரன். அதுபோல் காது, அதற்கு என்ன ஓமையாக சொல்லப்படுது? வல்லைப்பூ அல்லது சங்குப்பூ. கண், அதற்கு என்ன ஓமையாக சொல்லப்படுது? குவளை, சுழுநீர், திராட்சை, வாள், மீன், சோழி, கயல், ஈட்டி, வேல்மான். அதுபோல் புருவம், அதற்கான ஓமை என்னது? வில். மூக்கு, அதற்கான ஓமை எள் பூ, எள்ளின் பூ. அதுபோல் உதடு, அதற்கான ஓமை வந்து பவளம், முறுக்கு, முறுக்கம்பூ, சேதாம்பல் அல்லது ஆரஞ்சு. பல்லுக்கான ஓமை என்ன? முத்து, முல்லை, அரிசி. வாய்க்கான ஓமை என்னது? தாமரை, குமுதம். மொழி, குரல், பேச்சு, இதற்கான ஓமை என்னது? தேன், கரும்பு, கண்ணல். கண்ணல்னா கரும்பு. சரி, அதுக்கடுத்ததில் பிறமொழி சொல்லுக்கான தமிழ் சொல் அபராதம். அபராதம்னா என்ன சொல்கிறோம்? தண்டம். அபரிமிதம் அப்படின்னா அளவிலா நிலை. அபலை அப்படின்னா பெண். பாக்கியம் அப்படின்னா நற்பேரின்மை. பாண்டம் தீப்பழி. அபாயம் பேரிடர். அபார சக்தி பெரும் பேராற்றல். அபாரம் அளவின்மை அல்லது மீப்பெருமை. அபிநயம் அப்படின்னா நளிநயம், நயநெளிவு, மன உணர்ச்சியை குறிப்பால் உணர்த்தும் உறுப்பு இயக்கம். அதுபோல் அபிப்பிராயம் அப்படின்னா கருத்து, அறிவுரை அல்லது எண்ணம், நோக்கம். சரி, இப்போது பிறமொழி சொல்லுக்கான தமிழ் சொல் பார்ப்போம். அபராதம்னு என்ன சொல்கிறோம்? தண்டம். அபரிமிதம் அளவிலா நிலை. அபலை அப்படின்னா பெண். அபாக்கியம் அப்படின்னா நற்பேரின்மை. அபாண்டம் அப்படின்னா தீப்பழி. அபாயம் அப்படின்னா பேரிடர். அதுபோல் அபார சக்தி அப்படின்னா பெரும் பேராற்றல். அபாரம் அப்படின்னா அளவின்மை அல்லது மீப்பெருமை. அபிநயம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? நளிநயம், நயநெளிவு, மன உணர்ச்சியை குறிப்பால் உணர்த்தும் உறுப்பு இயக்கம். அதுபோல் அபிப்பிராயம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? கருத்து, அறிவுரை, எண்ணம், நோக்கம். அதுபோல் திருக்குறள் தொடர்பான செய்திகள் அடுத்தது. ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறோம்? உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாட்டை போக்கிவிடும் என வள்ளுவர் கூறுவது எவற்றை அப்படின்னா எதை பற்றி சொல்கிறார்? கற்றவர் என்ற பெருமை. அதுபோல் மார்பகம் இல்லாத பெண் மீது மையல் கொள்வதற்கு ஒப்பானது என்று வள்ளுவர் கூறுவது எதனை அப்படின்னா கல்லாதவனின் சொல் கேட்க விரும்புவது. அடுத்தது கற்றவர்களுள் கற்றவர்களாக கருதப்படுபவர் எவர் என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா கற்றவர்களின் முன்னிலையில் எதுவும் பேசாமல் இருக்க கற்றிருந்தால் கற்றவர்களுள் கற்றவர்களாக கருதப்படுவர் என எவர் என வள்ளுவர் கூறுகிறார். கற்றவர்களின் முன்னிலையில் எதுவும் பேசாமல் இருக்க கற்றிருந்தால். ஓகே. அடுத்து கல்வி கற்காதவனுக்கு இயற்கையாகவே அறிவிருந்தால் கூட அவனை கல்வியில் சிறந்தோன் என யார் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அப்படின்னா அறிவுடையோர். அதுபோல் அடுத்து என்ன சொல்கிறோம்? நல்லவர்களை வாட்டும் வறுமையை விட அதிக துன்பத்தை தருவது எது என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா முட்டாள்களிடம் குவிந்துள்ள செல்வம். அதுபோல் வள்ளுவர் கல்லாதவரை எதனுடன் ஒப்பிடுகிறார்? கலர் நிலத்துடன் ஒப்பிடுகிறார். அழகான தோற்றம் மட்டுமே இருந்து ஆழ்ந்து தெரிந்த அறிவில்லாமல் இருப்பவர்கள் எவ்வாறு மட்டுமே மதிக்கப்படுவார்கள் என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா கண்ணை கவரும் மண் பொம்மையை போன்றவர்களாகவே மதிக்கப்படுவார்கள். துறந்தாரின் தூய்மையுடையார் இறந்தார்வாய் இன்னா சொல் நோக்கிற்பவர். இறந்தார்வாய் இன்னா சொல் நோக்கிற்பவர். பற்றற்ற துறவியினரும் மேலானவர் என்று வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார் அப்படின்னா வரம்பு கடந்து பேசுவோரின் தீய சொற்களை பொறுத்து கொள்பவர். உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட மேலானவர் என்று வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார் அப்படின்னா தம்மை இகழ்வோரின் தீய சொற்களை பொறுத்து கொள்பவர். தம்மை இகழ்வோரின் தீய சொற்களை பொறுத்து கொள்பவர். ஸோ இன்னொரு முறை பார்த்துடலாம், கவனிங்க. என்ன சொல்கிறோம்? உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாட்டை போக்கிவிடும் என வள்ளுவர் கூறுவது எவற்றை? கற்றார் என்ற பெருமை. மார்பகம் இல்லாத பெண் மீது மையல் கொள்வது எதற்கு ஒப்பானது என வள்ளுவர் கூறுகிறார்? கல்லாதவனின் சொல் கேட்க விரும்புவது. கற்றவர்களுக்கு கற்றவர்களுள் கற்றவராக கருதப்படுபவர் எவர் என வள்ளுவர் கூறுகிறார்? கற்றவர்களின் முன்னிலையில் எதுவும் பேசாமல் இருக்க கற்றிருந்தால். கல்வி கற்காதவனுக்கு இயற்கையாகவே அறிவு இருந்தாலும் கூட அவனை கல்வியில் சிறந்தோன் என ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் என்று வள்ளுவர் கூறுவது அறிவுடையோர். யார் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள்? அறிவுடையோர் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். நல்லவர்களை வாட்டும் வறுமையை விட அதிக துன்பத்தை தருவது எது என வள்ளுவர் கூறுகிறார்? முட்டாள்களிடம் குவிந்துள்ள செல்வம். அதுபோல் வள்ளுவர் கல்லாதவரை எதனுடன் ஒப்பிடுகிறார்? கலர் நிலம். அழகான தோற்றம் மட்டுமே இருந்து ஆழ்ந்த தெளிந்த அறிவில்லாமல் இருப்பவர்கள் எவ்வாறு மட்டுமே மதிக்கப்படுவார்கள்? கண்ணை கவரும் மண் பொம்மையை போன்றவர்களாகவே மதிக்கப்படுவார்கள். துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோக்கிற்பவர். அதுபோல் பற்றற்ற துறவியினரும் மேலானவர் யார் என வள்ளுவர் கூறுகிறார்? வரம்பு கடந்து பேசுவோரின் தீய சொற்களையும் பொறுத்து கொள்பவர். உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட மேலானவர் யார் என்று வள்ளுவர் கூறுகிறார்? தம்மை இகழ்வோரின் தீய சொற்களை பொறுத்து கொள்பவர். சரி, ஓகே, டன். ஸோ இன்றைக்கான 70 கேள்விகள் வந்து நம்ம பார்த்துட்டோம். ஸோ தொடர்ந்து நம்ம வந்து 100 நாள் 70 கேள்விகள், டோட்டலாக வந்து 7000 கேள்விகள் பிளான் பண்ணியிருக்கோம். நீங்கள் இந்த 7000 கேள்விகளை புத்தகமாக வாங்கிக்கலாம். ₹799. நம்மளோட இன்ஸ்டியூட் வாட்ஸ்அப் நம்பர் 7358910548. இந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ரெசிப்ட் ஆர் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிங்கன்னா புத்தகத்தை கொரியர் பண்ணிடுவாங்க. யூனிட் 6க்கும் நம்ம வந்துட்டு கொஸ்டின் பேங்க் போட்டிருக்கோம். 3635 கேள்விகள் இருக்கும். ஸோ அது சார்ந்த டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. விருப்பம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் தொடர்ந்து படிங்க. இந்த நாள் எவ்வளோ சிறப்பாக பயன்படுத்தி எவ்வளோ நல்லா வந்து இந்த நாளை பயன்படுத்திக்க முடியுமோ அவ்வளோ நல்லா பயன்படுத்திக்கோங்க. Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். திரும்ப நம்ம மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திப்போம். Keep supporting us. Thank you. Tata.